இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் தருவைகுளம் மீனவர்களின் குடும்பத்தினரை பாராளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி நேரில் சந்தித்து மீனவர்களை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குடும்பத்தினரிடம் தெரிவித்தார். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமி உடனிருந்தார். தூத்துக்குடி மாவட்டம் தருவைகுளம் மீனவ கிராமத்தில் இருந்து கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி மற்றும் இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் மகாராஜா மற்றும் தேன் தேனிலா ஆகிய இருவருக்கும் சொந்தமான விசைப்படகுகளில் தூத்துக்குடி மாவட்டம் தருவைகுளம், வேம்பார், வைப்பார், தாளமுத்து நகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இவர்களது படகு தூத்துக்குடி கடற்பகுதியில் இருந்து சுமார் அறுபது கடல் மைல்கள் தொலைவில் இந்திய கடல் பகுதியில் மீன் பிடித்து கொண்டிருந்த பொழுது அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் இரண்டு படகுகளை அதிலிருந்த இருபத்தி இரண்டு மீனவர்களையும் கைது செய்து இலங்கை கொண்டு சென்று சிறையில் அடைத்தனர். இந்த மீனவர்களை மீட்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மத்திய அரசிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றார். தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் பாராளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஆகியோர் அமைச்சர் ஜெயசங்கரை நேரில் சந்தித்து மீனவர்களை மீட்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நாடாளுமன்றத்திலும் கனிமொழி கருணாநிதி எம்பி பேசியுள்ளார். இந்த நிலையில் தருவைகுளம் மீனவ கிராமத்திற்கு நேரில் சென்ற பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க தொடர்ந்து மத்திய அரசை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தி வருவதாகவும் விரைவில் இருபத்தி இரண்டு மீனவர்களும் விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்புவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் அந்த மீனவர்களின் குடும்பத்தினர் கனிமொழி கருணாநிதி எம்பியிடம் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த நிகழ்வின் பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த மாதிரி போட்டு கிடையாது, இது இழுவு போட்டோ கிடையாது, இது துருப்புடி போட்டோ கிடையாது. சாதாரண ஆமா, நாட்டுப்படகு சாதாரண வலைகள் தான், வலிஞ்சு போற வலைகள். ஆக்சுவலா அது வந்து இவங்க பர்பஸா போய் திரும்ப அனுப்புனதான். திரும்ப இதே மாதிரி திரும்ப திரும்ப நடக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து சாதாரண நாட்டுப்படகு போட்டு இதையும் ராமேஸ்வரம் போட்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ஹிந்திக்கார போட்டு நாங்கள் அக்செப்ட் பண்றோம், உங்களை பாராட்டுறோம். உண்மையிலே நீங்க வந்து நாடாளுமன்றத்தால பேரை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் ஒரு போட்டு போட்டு வந்து உங்களுடைய குடும்பம் வாழுது.
நமக்கு எந்த வழியும் அவங்க நீங்க பேசுறது.
ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் நேற்று கூட மினிஸ்டர் பேசினேன். எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சரும் பேசுறேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ நாங்கள் கொண்டு
நீங்க கொஞ்சம் இன்னும்
எல்லையில வர போட்டை நாங்க பிடிச்சு நாங்களே வச்சுக்கணும்னு சட்டம் கிடையாது அந்த பார்லிமெண்ட். அதுக்கப்புறம் புதுசா சட்டம் போட்டு எங்க எல்லைக்குள்ள வர எந்த போட்டா இருந்தாலும் நாங்க வந்து நான் நாங்களே வச்சுப்போம், திரும்ப விற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்க சட்டம் போட்டிருக்காங்க. அதுக்காக பார்த்துட்டு நான் பேசுறேன். பேசி
ஆமா, இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க மேடம். ஏன்னா எங்களால வந்து அவங்கள பார்த்து பேச முடியாது, நீங்க தான் பேச முடியும். அதான்
இருந்து இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் நாலஞ்சு பேர் வந்தாங்க. ஆஹ் எல்லாரும் போய் அவங்கதான் முதலமைச்சர் தான் அனுப்புனாங்க. போய் பார்த்து பேசிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். பத்தி நான் பேசினேன் மினிஸ்டர்கிட்ட, அவங்க பண்ணிட்டு இருக்கேன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்ட்ல டெஃபினட்டா கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய பிரச்சனை இது, உங்க பக்கத்துல தப்பு இல்லை.
ரொம்ப சந்தோஷம்.
பாராளுமன்றத்தை பேசுறது இல்லம்மா, முதலமைச்சர் இங்க இருந்து எல்லாரையும் அனுப்பியிருந்தாங்க.
ஆஹ் சந்தோஷம், பார்த்து பேசுனீங்க.
நேரா போய் பார்த்து பேசி ஒரு மீட்டிங்கே நடந்ததுமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.